Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். மூத்த பத்திரிகையாளர் திரு தராசு ஷியாம் அவர்களோட இணைஞ்சிருக்கோம். வணக்கம் சார்.
சத்யராஜ் வணக்கம்.
எடப்பாடி குறித்து பேசின உடனே இன்னொரு சர்ச்சையும் போச்சு, அவர் Sasikalaவை சந்திக்க போகிறார் அப்படின்னு எல்லாம் பேசினாங்க. சோசியல் மீடியாக்கள் எழுதுனாங்க, வழக்கமா அப்படி எழுதுவாங்க, எழுதுனாங்க. அப்பவே வந்து ஒரு திடீர்னு ஒரு ஃபயர் ஆன மாதிரி இருந்துச்சு. ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் மையமா வச்சு வேற ஏதோ கால்குலேஷன்ஸ் போகுது அப்படின்னாங்க. அவருக்கு குறிப்பாக செங்கோட்டையன் அவருக்கு இருக்கக்கூடிய அதிருப்தி என்னவா இருக்கும், அவர் இருபத்தாறில் என்னவாக அதிமுகவை எதிர்பார்ப்பாருன்னு உங்களோட யூகமா இருக்கு சார்?
அவர் எழுபத்தேழுல இருந்து எம்எல்ஏங்க. எம்ஜிஆர் காலம், ஜெயலலிதா காலம் எல்லாத்துலயும் எம்எல்ஏ. நடுவில் ஜெயலலிதா அம்மாவே அவர் கொஞ்சம் தள்ளி எல்லாம் வச்சிருந்தாங்க. ஆனாலும் ரொம்ப ரொம்ப சீனியர் லீடர், அந்த பகுதியில் ரொம்ப செல்வாக்கு நிறைந்தவர், ஒரு சாஃப்ட் பர்சன் தான். ஆனா அதிமுக விட்டு அவர் வேற எங்கேயும் போக முடியாது. அதிமுகங்கிறது ரெட்டையில எம்ஜிஆர், ஜெயலலிதா. இதை தாண்டி வேற யாராவது இப்போ அவர் திமுக போக முடியுமா?
ஆமா,
இல்ல அதிமுகவிலே போட்டி அதிமுக உருவாக்குனாருன்னா அவர் எப்படி அதை அதை வெற்றி கொள்ள முடியும்? கவுண்டர் இனத்தவர்களே அவரோட பின்னாடி நிற்பாங்களாங்கிறதெல்லாம் சந்தேகம் வந்துடும். கவுண்டர் இனம் வந்து அவங்க வந்து எடப்பாடி பழனிசாமியை ரொம்ப வெயிட்டா மதிக்கிறாங்க. அப்படிங்கும்போது அந்த புரட்சியெல்லாம் அவங்க விரும்ப மாட்டாங்க. ஏன்னா ஒரே ஜாதிக்குள்ள ரெண்டு பேரும் போட்டியா வர்ற மாதிரி ஆயிரும். அண்ணாமலையே ஏங்க சேம் கம்யூனிட்டிங்க, அதனாலதான் அண்ணாமலை ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்கிறாரு இந்த காம்பினேஷன்ல.
காம்ப்ரமைஸ் தான் பேசுவாங்க. ஒர்க்கம். ஆமா
அதனாலதான் ஒர்க் அவுட் ஆகும். கோயம்புத்தூர் பாலிடிக்ஸ் புரிஞ்ச எல்லாருக்குமே இது புரியும். ஆனா செங்கோட்டையன் என்ன அதிருப்தினா, அவருக்கு உண்மையான முக்கியத்துவம் கிடைக்கல, கொஞ்சம் கொஞ்சமா புறக்கணிக்கப்படுறாரு, கருப்பணனை வந்து அங்க ப்ரொமோட் பண்றாங்க, இப்படியான ஒரு பாயிண்ட். இது எடப்பாடி பழனிசாமிக்கு அவர் பேர்ல என்ன வருத்தம்னா, சசிகலா இவங்களெல்லாம் சேர்த்துக்கிடணும்னு அந்த ஒரு அஞ்சு அமைச்சர்கள் ஆறு அமைச்சர்கள் தூது போனாங்கல்ல, முன்னாள் அமைச்சர்கள், அவங்கள திரட்டி செங்கோட்டையன் தான்னா அவருக்கு ஒரு எண்ணம்.
ஆமா ஆமா.
இப்படி ஒரு ரெண்டு தரப்புக்கிட்ட வருத்தம் இருக்கு. ஆனா அதை முத்த விட மாட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அதிமுக ஏற்கனவே பலவீனமா இருக்கு. இன்னும் அது உடஞ்சதுனாலோ இன்னமும் அது பலவீனப்பட்டாலோ இப்போ கூட்டணி கட்சியெல்லாம் எதுவுமே வராது. இப்போ தவெக கூட்டணிக்கு ரொம்ப முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில பலவீனமாக்குறதுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி விரும்ப மாட்டாரு, செங்கோட்டையனும் விரும்ப மாட்டாரு.
இல்ல, இந்த திருப்பியும் அதிமுகக்குள்ள இருக்கக்கூடிய இந்த சிக்கல்கள் தீர்ந்து Sasikalaவோ இல்ல டிடிவியோ அவர்களோ ஒன்றிணையறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு நீங்க சொல்றீங்களா உறுதியா?
டிடிவி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. அது அவர் பல முறை தெளிவா சொல்லிட்டாரு. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் அவர் தனி கட்சி வச்சிருக்கிறாரு. அந்த தனி கட்சி அவரே டெல்லியில பிஜேபி ஜெயிச்சா அவர் மோடிக்கு பாராட்டு கடிதம் எழுதுறாரு. என்டிஏவோட ஒரு பார்ட்டா இருக்காரு. அவரு எப்படி வந்து திருப்பி அதிமுகக்குள்ள வந்து யாருக்கு கீழே அவர் வேலை பார்ப்பாரு? அவரே ஒரு கட்சியோட பொதுச் செயலாளர், எப்படி இன்னொரு கட்சியில வந்து வேலை பார்க்க போறாரு? அதுக்கு வாய்ப்பு இல்லை. சசிகலாமா வாய்ப்பு இருக்கு. என்னன்னா, சரி அவங்க இப்ப முக்குலத்து மக்கள் வந்து அவங்கள ரொம்ப மதிக்கிறாங்க, அவங்களுக்கு சரியான நீதி கிடைக்கலங்கிற ஒரு வருத்தம் எல்லாம் இருக்கு. ஒரு பெரிய இனத்தை பகைச்சிக்கிட்டு ஒரு அரசியல் கட்சி வெற்றி கிடைய முடியாது. அந்த ஓட்டு வங்கியில் ஒரு பிப்டி பர்சன்ட் போனா கூட அது அந்த கட்சிக்கு வீக்கு தான், எந்த கட்சியா இருந்தாலும். அப்போ அவங்கள ஏதாவது ஒரு வேளை சமாதானப்படுத்தணும். சசிகலாவுக்கு இப்ப சீட்டு கூட கொடுக்க வேண்டாம், தேர்தலில் போட்டி போட முடியாது. அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஒரு கௌரவமான போஸ்ட் கொடுக்கணும். இது அவங்க எதிர்பார்ப்பு இதுதான், அவங்கள சார்ந்தவங்களை எதிர்பார்ப்பு இதுதான். அவங்ககிட்ட அமைப்பெல்லாம் இல்லை, எந்த அமைப்பும் இல்லை, அவங்கள நம்பி ஓட்டு வங்கியும் இல்லை. ஒரு ஐகான் அப்படியா அவங்கள பயன்படுத்தலாம். அப்ப தேர்தல் டைம்ல அது பயன்படுத்தினா எடப்பாடி பழனிசாமிக்கு அதுல ஒரு அனுகூலம் கிடைக்கும். அதாவது அதிமுக பலமான மாதிரி ஒரு தோற்றம் கொடுக்கும். எந்த அணியும் ஜெயிக்கணும்னாங்க, நம்ம பலமா இருக்கிறோம்னு நம்ம கட்சிக்காரன் உணரணும் முதல்ல. அப்பதான் அவன் வேலை பார்ப்பான். ரூபா செலவழிக்கணும்ல அவன். தோக்கிற கட்சிக்கு எவங்க ரூபா செலவழிப்பா? ஒரு சாதாரண ஒரு கிராமத்துல இருக்கிற ஒரு அரசியல்வாதி வெளியில வெள்ளையும் சொல்லையுமா போறதுக்கு தௌசண்ட் ருபீஸ் வேணும் ஒரு நாளைக்கு. ஒன்றிய லெவல்ல இருந்தா பத்தாயிரம்.
ஆமா சார்.
அவ அவன் என்ன பண்ணுவான் பாவம்? தோக்கிற கட்சிக்கெல்லாம் எவனும் செலவழிக்க மாட்டான். பேரளவுக்கு கட்சியில இருப்பாங்க. அப்ப நம்ம கட்சி ஜெயிக்குது, ஜெயிக்க போகுது, இதோ பாருங்கள் அடுத்த ஆட்சி நம்ம தான், இப்படிதான் சொல்லணும். அதை நம்பணும். அவன் கூட்டணி கட்சி நம்பணும். கட்சிக்காரன் நம்புறது, பிற கட்சிக்காரன் நம்புறது, ரெண்டு இருக்கு. அப்பதான் அவன் கூட்டணிக்கே வருவான். தோக்கிற கூட்டணிக்கு அவன் வருவான். அப்ப அந்த கடமை வந்து ஒரு கட்சியின் தலைமைக்கு இருக்கு. திமுக கூட்டணி வெற்றி பெற்று விடும். பெரும்பாலும் வந்து பலரும் அப்படித்தான் நினைப்பா. ஃபார்ட்டி பர்சன்ட் ஓட்டு இருக்குங்க, எதிர் ஓட்டெல்லாம் செதறுது, அப்போ ஆட்டோமேட்டிக்கா திமுக தான் ஜெயிக்கும். இது வந்து பொது கணக்கு இப்படிதான் இருக்கும். அவங்களுக்கு இந்த வெற்றி பிம்பத்தை பத்தி கவலை இல்லை. ஆனா எடப்பாடி பழனிசாமிக்கும் அதிமுகவுக்கும் அதை பத்தி கவலை இருக்கு, கவலைப்பட்டு ஆகணும். இப்ப தவெக புதுசா வர்ற கட்சி, அவங்களுக்கு வந்து கணக்கே கிடையாது இல்ல.
ஆமா.
போன தேர்தலில் இவ்வளவு ஓட்டு வாங்குனீங்க, இந்த தேர்தலில் இவ்வளவு ஓட்டு வாங்குனீங்க, உங்களுக்கு சரிவு ஏற்பட்டு விட்டதுன்னு சொல்றதுக்கு ஆளே கிடையாது. இனிமே தானே ஏறவே போறாங்க. அப்போ ஒவ்வொன்றும் அவங்களுக்கு அட்வான்டேஜா எடுத்துக்கிறாங்க. பிரசாந்த் கிஷோர் வந்தார், பார்த்தார், அவரு கௌரவ ஆலோசனை கௌரவ ஆலோசகர் ஆனார். என்ன லாபம்? ஒரு லாபமும் கிடையாது. ஒரு நாள் செய்தி ஆகுது இல்ல, அதான் லாபம். ஸோ ஒவ்வொரு கட்சிக்கும் அப்ரோச் வேற.
இப்ப இருபத்தி ஆறு மையமாக வச்சு பாஜக வந்து அதிமுகவோடு ஒரு கால்குலேஷன்ஸ்க்கு வருவாங்களா, இல்ல அது மாதிரியான உரையாடல்கள் நடக்குதா சார்? அதுக்கு சான்சஸ் இருக்கா?
பேச்சு என்னங்க, என்ன கூட்டணிகள் உருவாகும் அப்படிங்கிற கேஷ்யம்.
ஆமா.
பலரும் பல யூகங்களை சொல்றாங்க. உருவாகக்கூடிய கூட்டணி இன்னைக்கு தந்தி டிவி பாத்தீங்கன்னா அதிமுக, தவெக, தேமுதிக இப்படி ஒரு காம்பினேஷன் போட்டிருக்காங்க. அந்த காலத்துல நாங்க பத்திரிகைகள் மட்டும் இருக்கும்போது நாங்க தான் கூட்டணிகளை உருவாக்குவோம், உடைப்போம். இப்ப அதுல வந்து எல்லாரும் பங்கெடுத்துக்கிறாங்க, டிவிகளும் நீங்க எல்லாரும் பங்கெடுத்துக்கிறாங்க, ரைட்டு. அப்போ தவெக அதிமுக கூட்டணிக்கு வந்தா பிஜேபிக்கு இடம் இல்லை இல்ல,
ஆமா.
பிஜேபி அதிமுக கூட்டணி வந்தா தாவேகாக்கு இடம் இல்லை இல்ல. தவெக விஜய் முதலமைச்சர், விஜய் தலைமையில் கூட்டணி அப்படின்னு அவங்க ஏதோ ஒரு யாரோ சொல்றதா வந்துகிட்டே இருக்கு செய்திகள். சமயத்துக்கு திமுகவே அப்படி சொல்லும். ஏன்னா கூட்டணி சேர்ந்தா நல்லது இல்லை இல்லைங்க.
ஆமா.
சரி, நம்மளுக்கு நம்ம எதிரிகளும் ஒன்னா சேரக்கூடாது, நம்ம நண்பர்களும் ஒன்னா சேரக்கூடாது. இதுதான் அடிப்படை அரசியல். யாருமே ஒத்துமையா இருக்கக்கூடாது.
அப்படின்னா ஒருவேளை அதிமுக தவெக ஒன்னா சேர்ந்துருச்சுன்னா என்ன பண்றது? ரைட்டு, எதையாவது ஒண்ணு கிளப்பி விட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இன்னைக்கு தேதிக்கு அதுக்கு நிறைய வசதி வாய்ப்பு வந்து போச்சு. எலெக்ஷன் டிஜிட்டல் ஆயிடுச்சு, வசதி வாய்ப்பு வந்து போச்சு. டெய்லி வந்து ஒரு வியூகத்தை கிரியேட் பண்ணிட்டே இருக்கலாம். மக்கள் இந்த யூகத்தை இன்னைக்கு படிப்பாங்க, நாளைக்கு மறப்பாங்க, நாளை கழிச்சு வேற புது வியூகம் வரும். இதுக்குள்ள வியூக வியலாளர்கள் அவங்க வேற வராங்க. வடநாட்டு வியூக வியலாளர்கள் அவங்க வேற ஏதோ தேர்தல் வியூகம் அப்படின்னா இங்க இருந்து நம்ம பீகாருக்கும் மத்திய பிரதேசத்துக்கு போய் தேர்தல் வியூகம் வகுக்க முடியுமா?
ஆமா, தேர்தல்
தமிழ்நாட்டிலேயோ கேரளா ஆந்திராலேயோ இருக்க ஒருத்தன் ராஜஸ்தான்லயோ காஷ்மீர்லயோ போய் வியூகம் வகுக்க முடியுமா?
வாய்ப்பு இல்லை.
அப்படின்னா அங்க இருந்து வந்து இங்க எப்படி வியூகம் வகுக்க முடியும்? ஏன் ஒண்ணு இங்க வந்து பேராவூரணிக்கும் ஒரத்தநாடுக்கும் இடையிலேயே வியூகம் வகுக்க முடியாதுங்க. பக்கத்து வீட்டு பகுதியிலேயே வியூகம் வகுக்க முடியாது. ஏன்னா மேட்ரிக்ஸ் அவங்கவுங்க ஆசைகள் அபிலாஷைகள் வேற, கிராமங்கள் வேற, அதுல இருக்கிற ஜாதிகள் வேற, அப்படியெல்லாம் வகுக்க முடியாது.
ஆமா ஆமா
ஆனாலும் அவங்கள வந்து நம்புறாங்க. கலைஞர் வந்து இலவசமா கிடைக்கிறது ஆலோசனை ஒண்ணுதாயா அப்படிம்பாரு. அவரு கட்சி இப்ப காசு கொடுத்து ஆலோசனை வாங்கிட்டு இருக்கு. இலவசமா கிடைச்சிட்டு இருந்த ஆலோசனைங்க. நம்மகிட்ட ஏதாவது கேட்பாரு, நம்ம ஏதாவது சொல்லுவோம்ல, யோ இலவசமா கிடைக்கிறது ஆலோசனை மட்டும்தாயா அப்படிம்பாரு. எடுத்துக்க மாட்டாரு. ஆனா இப்ப என்ன ஆகுது, கட்சியில தலைமைகள் எல்லா கட்சியும் சேர்த்தான் சொல்றேன், எங்க இருந்தோ யாரோ வராங்க. அவங்க வந்து பீகார்ல இருந்து அவரே அவரோட சொந்த கட்சியவே ஜெயிக்க வைக்க முடியாதவர், ஒரு வேட்பாளருக்கு டெபாசிட் வாங்க முடியாத ஒரு வேட்பாளர், எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா அவரை நம்புறாங்க.
ஆமா
அவர் வந்து கௌரவ ஆலோசகர் அப்படின்றாங்க. என்ன ஆலோசனை கொடுத்துட போறாரு, அது என்ன இங்க ரிசல்ட் வரப்போகுது, வராது. ஆனா செய்தி இப்படி ஒவ்வொரு கட்சிக்கும் இப்படி ஒவ்வொரு குரூப் இருக்கு.
ஆ
அப்போ உள்ள இருக்கிற சொந்த குரூப் வேற, வெளியில இருந்து வர்ற குரூப் வேற, இப்படி ஓடிக்கிட்டே இருக்கு. அப்போ வியூகங்களை இவங்க வகுக்கும் போது இந்த கூட்டணி பேச்சு வந்துருது. கூட்டணி பேச்சுன்னா அதிமுக விஜய், அதிமுக பிஜேபி. பிஜேபி கூட்டணியை முடிவெடுக்க வேண்டியது அவங்க கட்சி தலைமை. அது தேசிய கட்சி, சாமானியத்துல முடிவெடுக்க மாட்டாங்க, கடைசி வரைக்கும் இழுப்பாங்க. தாவேக்கானா விஜய் என்ன முடிவு எடுக்காரோ அதுதான். மத்தவங்களுக்கு என்ன வாங்க வாய்ப்பு இருக்கு? ஒண்ணும் கிடையாது. அதிமுக திமுகலையாவது ஏதோ கன்சல்டேஷன் ஒரு பேரளவுக்காவது இருக்கும். ஜெயலலிதா காலத்துல நாலு பேர் குழு, ஐவர் குழுன்னு போட்டிருப்பாங்க. இந்த ஐவர் குழு உட்கார்ந்து பேசி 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 ஒவ்வொரு கட்சியிலையும் போய் பேசுவாங்க. அவன் சொல்லுவான், எனக்கு ஐம்பது சீட்டு வேணும்பாங்க. எல்லாத்தையும் கூட்டினீங்கன்னா கர்நாடகா கேரளால கொடுத்தா கூட கட்டுப்படி ஆகாது. எல்லாரும் அப்படிதான் கேட்பாங்க. ஆமா நாற்பது சீட்டு வேணும். நான் நிறைய கூட்டங்களை அதை பார்த்திருக்கேன் தொண்ணூத்தி எட்டுல அவங்க வியூகங்களை. இவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஆஹ் சரிங்க, உங்க உங்க நீங்க உங்க கேட்டதை நாங்க வந்து பதிவு பண்ணிக்கிட்டோம், அம்மா கிட்ட போய் சொல்றோம்பாங்க. அம்மா கிட்ட போய் சொல்றதுக்கு நீங்க எதுக்கு ஐவர் குழுவா வரீங்க? இந்த கேள்விக்கெல்லாம் பதில் கிடையாது. அவங்ககிட்ட போய் சொல்லுவாங்க, அவங்க வாங்கி அது ஓரத்துல வச்சிருவாங்க. அப்புறம் ஒரு நாள் திடீர்னு அவங்க ஒரு கட்சிக்கு ஆறு சீட்டு, பத்துக்கு ஒன்று குறைந்தால் ஒத்துக்கொள்ள மாட்டான் இந்த வைகோன்னாரு என்கிட்ட. வைகோவே சொன்னாரு.
தொண்ணூத்தி எட்டு காலகட்டத்துல வைகோ வந்து எவ்வளவு சீட்டு எதிர்பார்ப்பான்னு நீங்க கேட்டு பாருங்களேன், உங்க ஃப்ரெண்ட்ஸ் தானேன்னாங்க ஜெயலலிதா. நான் அவர் அவர் நானும் என்னோட ஒரு சீனியர் ரிப்போர்ட்டர் ஒருத்தர் ஈவினிங் நைட்டு டைம் கேட்டுட்டு வீட்டுக்கு போய் தோசையெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படி பேச்சுவாக்கில் கேட்குற மாதிரி, என்ன உங்க எதிர்பார்ப்பா இருக்கும் அதிமுக மதிமுக கூட்டணிக்குன்னு கேட்டேன். பத்துக்கு ஒன்று குறைந்தாலும் ஒத்துக்கொள்ள மாட்டான் இந்த வைகோ அப்படின்னாரு. சரி பத்து கேட்கிறாருமா அப்படின்னு நான் சொன்னேன். அவங்க ஒண்ணு சொல்ல சிரிச்சுட்டு விட்டாங்க. ரெண்டு நாள் கழிச்சு பார்த்தா அஞ்சு சீட்டு கொடுத்துருக்காங்க. அதை அவர் வாங்கிட்டாரு. என்ன காரணம்னா, எது எதிர் இப்ப என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து நான் சொல்றேன், எதிர்பார்ப்பு அப்படிதான் இருக்கும். பத்து கேட்டா தாங்க அஞ்சு கொடுப்பாங்கன்னு அவர் நினைப்பாரு. இவங்களுக்கெல்லாம் அஞ்சு கொடுத்தா போதுங்க, மூணுல ஆரம்பிப்போம்னு இவங்க நினைப்பாங்க. சோ இது எல்லாமே எப்ப முடிவாகும்? தேர்தல் தேதிக்கு ஒரு மாசம் ரெண்டு மாசம் மூணு மாசத்துக்கு முன்னாடி தான் முடிவாகும். இப்ப பேசுறதெல்லாம் என்ன அப்படின்னா பல்வேறு வகையான கருத்துகள். இதை தாண்டி இதுல வேற விஷயம் இருக்கிறதா நான் நினைக்கிறேன்.
அதிமுகவில் ஒரு புதிய சலசலப்புகள் ஏற்பட்டுச்சு. குறிப்பாக செங்கோட்டையன் அவர்களுடைய கருத்து அப்படிங்கிறது விவாதிக்கப்பட்டுச்சு. நீங்க எப்படி பாக்குறீங்க? நீங்க அதிமுகவினுடைய துவக்கத்திலிருந்து டிராவல் பண்ணக்கூடிய ஒருத்தரா இருக்கீங்க. இந்த சூழலை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
செங்கோட்டையன் சர்ச்சையை பார்ப்பதற்கு ரொம்ப டீப் சீக்கெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, சாதாரணமா பார்த்தாலே போதும்.
சரி சரி
ஏ செங்கோட்டையன் ரொம்ப ஒரு சாஃப்ட் அரசியல்வாதி தான், ரொம்ப அதிரடியாலாம் எதுவும் பண்ண மாட்டாரு. ஃபார்ட்டி இயர்ஸா எனக்கு அவர் தெரியும். அவருக்கு அதிருப்தி இருக்கு, அந்த அதிருப்தியின் வெளிப்பாடு.
சரி
ஏன்னா அவர் சொல்ற காரணம் வந்து பொருத்தமா இல்லை. இப்போ குறிப்பிட்ட இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு திட்டங்க. ஐம்பத்தி ஏழுல மாரப்ப கவுண்டர் அவர் தான் வந்து கவுண்டர் இனத்தோட ஐகான்.
சரி.
காமராஜ் முதல்வராக இருக்கும்போது அவர் ப்ரொபோஸ் பண்ணாரு. பேரே மேல் பவானி திட்டம் தான். அப்போ எழுபத்தி ரெண்டு கலைஞர் வந்து முதலமைச்சர் ஆன போறது பிறகுதான் இது அத்திக்கடவு அவிநாசி திட்டம் அப்படின்னு போட்டு நீர் செறிவு அப்படின்னு வார்த்தைகள் எல்லாம் போட்டு எங்களுக்கு வந்து அறுபத்தாறு அக்ரிகல்ச்சர் காலேஜ் டேஸ்ல ரிவர் வாட்டர் யூட்டிலைசேஷன்ல இது பாடம்.
ஓ சரி, ஓகே சார்.
மேல்பவானி திட்டம் வந்து ஒரு பாடம் ஆக்சுவலா.
ஓ சரி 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 சரிங்க
அப்போ மேல்பவானி தான் எங்களுக்கெல்லாம் தெரியும். எழுபத்தி ரெண்டு நான் எழுபத்தொன்னு அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் தமிழ்நாடு கவர்மெண்ட். அப்பவுமே பேரு எழுபத்தி ரெண்டுல பேரை மாத்தியாச்சு.
சரிங்க சார்.
அதுக்கு பிறகு இந்த பேரை நம்ம தொடர்ந்து வச்சிருக்கிறோம். நல்லா புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இப்ப நிறைவேற்றப்பட்டிருக்க திட்டம் அந்த திட்டம் இல்லை, அது மேல்பவானி திட்டம். இது கீழ்பவானி கால்வாயிலிருந்து தண்ணி எடுத்து, பாசன கால்வாயிலிருந்து தண்ணி எடுத்து காளிங்கராயன் டேமு கொண்டு வந்து காளிங்கராயன் டேம்ல இருந்து குழாய் மூலமா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் குளம் குட்டைக்கு சப்ளை பண்றது.
சரி சரிங்க
நிலத்தடி நீர் செறிவு வரும். இது உண்மையிலே எடப்பாடி பழனிசாமி திட்டம் தான். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அவரு தான் இதை ப்ரொபோஸ் பண்ணார். என்னன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுல அது ரிஜெக்டடு. நம்ம ஆரம்பத்துல கொண்டு வந்த நாங்க படிச்ச மேல் பவானி திட்டம் இல்ல கலைஞர் பெயர் மாற்றின அத்திக்கடவு அவிநாசி திட்டம், இது ரெண்டாயிரத்தி பதிமூணுல மத்திய அரசாங்கம் ரிஜெக்ட் பண்ணிருச்சு.
சரிங்க சார்.
என்ன காரணம்னா ரிவர் வாட்டர் யூட்டிலைசேஷனுக்கும் அந்த செலவுக்கும் பொருத்தம் இல்லை அப்படின்னு. அது வெள்ள உபரி நீர் திட்டங்க அது. அப்போ உபரி நீர் எப்ப கிடைக்கும்? அப்பதான் திட்டம் யூஸ் ஆகும்.
அப்போ எவ்வளவு செலவு பண்றோமோ அந்த ரிட்டர்ன்ஸ் இல்லை. இதுதான் அப்போ வைக்கப்பட்ட வாதம். ஜெயலலிதா சட்டமன்றத்திலே பேசியிருக்காங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணுல வந்து மத்திய அரசாங்கம் பத்து பைசா கொடுக்காட்டாலும் நாங்கள் நிறைவேற்றுவோம்லாம் பேசியிருக்காங்க. அதுக்கு பிறகு வந்து பல மாறுதல்கள், ஜெயலலிதா மரணம், ஓபிஎஸ் பிளவு, அப்புறம் எடப்பாடி பழனிசாமி காலகட்டத்தில் இதை மாற்றி தமிழ்நாடு கவர்மெண்டே ஸ்பெண்ட் பண்ற மாதிரி இந்த திட்டத்தை வந்து கீழ்பவானி திட்டமா மாத்தினாங்க. ஆனா பழைய பேரை அப்படியே ரீட்டைன் பண்ணிட்டாங்க. அதாவது நீங்க எவ்வளவுதான் வந்து சென்னைன்னு பேர் மாத்த பண்ணாலும் மெட்ராஸ்ன்னு சொல்ற மாதிரி கதை இது. எயிட்டி பர்சன்ட் அங்க முடிஞ்சுது அவர் காலகட்டத்துல. டுவெண்ட்டி பர்சன்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் முக்கியங்க. என்னன்னா நீங்க பாலம் போட்டாலும் அப்ரோச் ரோடு போடாம பாலத்துல எப்படி யூஸ் பண்ண முடியும்? அப்ப அப்ரோச் ரோடு எந்த கவர்மெண்ட் போடுதோ அந்த கவர்மெண்ட் கல்வெட்டு வச்சிரும். இப்படிதாங்க இது பாயிண்ட் இதுதான். அப்போ பாராட்டு நடத்தின சங்கம் வந்து அதிமுக சங்கம் தான். செங்கோட்டையன் அதை வச்சுதான் கேட்கிறாரு, ஏன் வந்து படம் போடலை, எம்ஜிஆர் படம் ஜெயலலிதா படம் ஏன் போடலைன்னு கேட்கிறாரு. ஆனா அது வந்து இதுக்கு பொருத்தமானது இல்லை. அவருக்கு வந்து பல மனஸ்தாபங்கள் இருக்கு, அதை வெளிப்படுத்துறதுக்கு இது ஒரு வாய்ப்பா பயன்படுது.
உங்க உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்கும் ரொம்ப நன்றி சார்.